சரியான சாப்பாட்டு ராமன் என்று சாப்பாட்டு பிரியர்களை கிண்டல் செய்வதை பார்த்திருப்பீர்கள். ராமனுக்கு ஏன் சாப்பாட்டு ராமன் என்று பெயர் வந்தது தெரியுமா? ராமருக்கு இப்படி ஒரு பெயரை யார் வைத்தது? அயோத்தியா நகரில் வடிகட்டின சோம்பேறியாக ஒரு வாலிபன் வாழ்ந்து வந்தான். வீட்டில் உண்பதையும் உறங்குவதையும் தவிர வேறு எந்த வேலையுமே செய்ய மாட்டான். அவனது வீட்டில் இருந்த அவனது சகோதரர்கள், சகோதரிகள், மற்ற உறவினர்கள் அவனிடம் ஏதாவது ஒரு தொழிலை பழகச் சொன்னால் அவர்களின் அறிவுரையை கேட்காமல், நான் இது நாள் வரை வேலை செய்யாமல் இருந்ததால் உடல் பருத்த என்னால் என்ன செய்ய முடியும், வேண்டுமானால் இன்னும் சற்று அதிகமாக சாப்பிடுகிறேன் என்று அதற்கும் பதில் சொல்வதாய் சாப்பாட்டை கொண்டு வந்தான். பொறுத்து பொறுத்து பார்த்த அவனது பெற்றோர்கள், பிள்ளை இப்படி கண்ணெதிரே பொறுப்பில்லாமல் சோம்பேறியாக திரிகின்றானே என்று அவனை ஏதாவது மடத்தில் சேர்ந்து விடு என்று கூறினார்கள். அவனும் ஊரில் உள்ள பல மடங்களுக்கு சென்று வெளியே நின்று அங்குள்ள அனைவரும் குண்டாக இருக்கின்றனரா, இந்த மடத்தில் நல்ல நிறைவான உணவு கிடைக்குமா என்று தினமும் சோகித்து பார்த்து கொண்டிருந்தான். அவனது நீண்ட சோதனைக்கு பிறகு மடாதிபதி முதல் அனைவரும் திடகாத்திரமாக உள்ள ஒரு மடத்தை தேர்ந்தெடுத்தான். அந்த மடாதிபதியிடம் சென்று, ஐயா, நான் தங்கள் மடத்தில் சேர நினைக்கிறேன் என்றான். மடாதிபதியும் என்ன வேலை செய்ய முடியும் என்று கேட்டார். அவனோ, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு உணவளித்து வேலை எதுவும் கூறாமல் என்னை பராமரிக்க வேண்டும் என்றான். ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் எப்படி? சரி போகட்டும், அந்த ராமன் சித்தம் போல இங்கேயே இரு என்றார். இங்குள்ள அனைவரும் புஷ்டிக்காக குண்டாக இருக்கின்றீர்கள், எனவே தேவையான உணவு கொடுக்கின்றீர்கள் என்று தெரிகிறது. ஆனால் ஒரு வேண்டுகோள், தயவு செய்து எனக்கு மட்டும் மற்றோரை விட சற்று கூடுதலாக உணவளிக்க வேண்டும் என்று ரொம்ப அக்கறையாக மடாதிபதியிடம் சொன்னான். மடாதிபதியும் ஒப்புக்கொண்டார். தினமும் சமையல் அறைக்குள் சென்று நன்றாக பல்வேறு வகையான உணவுகள் தயாராவதை கண்டு அன்றைய உணவு திருப்தியாக கிடைக்கும் என்று உறுதி செய்து கொள்வான். அப்படி ஒரு நாள் சமையல் அறையில் எட்டி பார்க்கும்போது யாருமே சமையல் செய்யவில்லை. உடனே மடாதிபதியிடம் சென்று, இன்று ஏன் யாருமே சமையல் செய்யவில்லை என்று கேட்டதற்கு, இன்று ஏகாதசி, எல்லோருக்கும் இன்று உபவாசம் என்றார் மடாதிபதி. நம்ம வாலிபனுக்கு கோபம் தலைக்கேற ஆரம்பித்தது. எனக்கு இதை முதலிலேயே ஏன் கூறவில்லை? கூறியிருந்தால் நான் இந்த மடத்தில் சேர்ந்திருக்கவே மாட்டேன். நீங்கள் எனக்கு எப்படியும் உணவளித்தே ஆக வேண்டும் என்றான். இன்றைக்கு விதிப்படி யாரும் இங்கு உணவு கூடத்தில் உணவு தயார் செய்யக்கூடாது. அப்படி நீ அதிக பசியோடு இருந்தால் வேண்டுமானால் இங்கிருக்கும் மளிகை பொருட்களை கொண்டு சென்று தூரத்தில் உள்ள மரத்தடியில் நீயே சமைத்து சாப்பிட்டுக் கொள் என்றார். எனக்கு சமைக்க தெரியாது, சுவைபட சாப்பிடவே பழகிவிட்டேன். எப்படி இப்போது நான் சுவையில்லாமல் சமைத்து அதை நானே உண்பது என்று கேட்டான். அதற்கு மடாதிபதியும், நாங்கள் சமைப்பது கூட சமையல் செய்யும் பொழுது அவ்வளவு சுவையாக இருக்காது, ஆனால் ராமனுக்கு படைத்து பின் உண்பதால் சுவையாகின்றது என்றார். அதே போல நீயும் சமைத்ததும் உண்ணும் முன்பாக ராமனுக்கு படைத்த பின்னர் சாப்பிடு என்று சொல்லி அனுப்பினார். மடாதிபதி கூறியது போல மரத்தடியில் உணவை சமைத்த பின்னர், ஹே ராமா வா, சாப்பிட்டு விட்டு போ என்று அழைத்தான். பல முறைகளாக ராமனை அழைத்தும் ராமன் வரவே இல்லை. ஏய், எனக்கு பசி அதிகமாகின்றது, விரைந்து வா, இல்லாவிட்டால் நான் உயிரை விட வேண்டி வரும். எனக்கு உயிர் உணவு இரண்டும் மிக முக்கியமானது என்றான். சீதை ராமனிடம், வாருங்கள், ஒருமுறை ராமர் சீதையாக சென்று வரலாம், பாவம் குழந்தை என்று ராமனை அழைத்தாள். இருவரும் அந்த மரத்தடிக்கு வந்தனர். புன்னகையுடன் அவர்கள் இருவருக்கும் உணவிட்டு அவர்கள் உண்ணும்போது அவன் சீதையையும் உணவையும் வாடிய முகத்தோடு மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். ராமர் அவனை நோக்கி, ஏன் நாங்கள் வந்தது உண்பது உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு ரொம்பவும் அப்பாவியாக, நான் உன்னை மட்டும் தானே சாப்பிடவா என்று அழைத்தேன், நீயோ சீதையையும் உடன் அழைத்து வந்திருக்கிறாயே, நீங்கள் இருவரும் சாப்பிட்டு முடித்தால் எனக்கு மீதம் உணவு இருக்குமோ இருக்காதோ, அப்படி உணவு மீதமில்லை என்றால் என்ன செய்வது, அதுதான் கவலையாக இருக்கிறது என்றான். ஆனாலும் எனக்கு பசியின் கொடுமையை பற்றி ரொம்பவே நன்றாக தெரியும், நீங்கள் இருவரும் நன்றாகவே உண்ணுங்கள் என்றான். ராமனும் சீதையும் சாப்பிட்டு முடித்து சென்றதும் அவன் உண்டு மகிழ்ந்தான். அடுத்த ஏகாதசி அன்று அவன் மரத்தடிக்கு போகும் முன் சீதையை நினைத்து மடாதிபதியிடம் சற்று அதிகமாக சமையல் பொருட்களை கேட்டான். அவரும் இவன் நன்கு உண்பவன் என்பதால் கேட்கிறதை கொடுத்து அனுப்பினார். இம்முறை சீதா ராமருடன் லட்சுமணனும் வந்திருந்தார். இம்முறை லட்சுமணனையும் சென்ற முறை சீதையை பார்த்து செய்ததையே செய்தான். அடுத்த ஏகாதசி அன்று மனசுக்குள் லட்சுமணனையும் நினைத்து கொண்டு இன்னும் அதிகமாக மளிகை பொருட்களை கேட்க மடாதிபதி சற்றே ஆச்சரியத்துடன் அவன் கேட்டதை கொடுத்து அனுப்பினார். இம்முறை ராம லட்சுமணன் சீதை பரத சத்ருகன் வந்தனர். அவர்கள் செல்லும் முன், ஏய் ராமா, என்ன நீ இங்கிதம் இல்லாத இப்படி ஒவ்வொரு முறையும் யாரையாவது அதிகமாக கூட்டி வருகிறாய்? இது போதும், இனி உன் பரிவாரத்துடன் வா என்றான். அடுத்த ஏகாதசி அன்று ராமர் தன் பரிவாரமான வானர சைன்யத்துடன் வந்துவிட்டான். ஓ, என்ன செய்வது? மடாதிபதியிடம் சென்று 1000 பேருக்கு தேவையான சரக்கு தேவை என்றான். எந்த கேள்வியும் கேட்காமல் அவன் கேட்டவற்றை கொடுத்து அனுப்பிய மடாதிபதியும் இவன் என்ன செய்கிறான் என்று பார்க்க வாலிபனை பின்தொடர்ந்தார். மூட்டையை தூக்கி வந்த அலுப்பினால் மரத்தடி சேர்ந்ததும் மூட்டையை இறக்கி வைத்த பின் உறங்கிவிட்டான். ராமர் அவனை எழுப்பி உணவு தயார் செய்யுமாறு கேட்டபோது, ஹே, நான் ஒருவனாக சமைக்க நீங்க பல பேர் உண்பதா? நீயும் உன் சேனையும் என்னை விட சோம்பேறிகளா? இன்று நீங்கள் சமையுங்கள், நான் உண்கிறேன் என்று சொல்லி தூங்கச் சென்றான். அந்த வாலிபனை பின்தொடர்ந்து சென்ற மடாதிபதிகளின் கண்களுக்கு ராமரின் படை பரிவாரங்கள் தெரியவில்லை. அவர் சிஷ்யனை எழுப்பி, ஏன் சமைக்காமல் படுத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ராமனும் அவனது சகோதரர்களும் இன்று சமைக்கின்றனர். சீதை காய்கறிகளை நறுக்கி கொண்டிருக்கிறாள். வானர சைன்யம் அவர்களுக்கு சமையலில் உதவி செய்கிறது. நான் ஏன் அவர்களுக்கு சமைக்க வேண்டும்? இது ஒரு பொருட்டா என்று கேட்டான். ஒன்றும் அறியாத மடாதிபதி, ராமனை எனக்கு காட்டு என்று கேட்க அவனும், ராமா, ஏன் மடாதிபதிக்கு உன்னை தெரியவில்லை? உடனே உன்னை காட்டிக்கொள் என்றான். ராமன் அப்படி முடியாது என்றதும், டே ராமா, அந்த மடாதிபதி நான் ஒருவனே ஏகாதசி என்று அனைத்தும் தின்பதாக நினைக்கின்றார். என்மேல் வீண் கலக்கம் முன்னால் ஏற்படும். அவர் கோபத்தில் என்னை மடத்தில் சேர்க்காவிட்டால் உனக்கு இனி ஏகாதசி என்று உணவு கிடைக்காது. என்னிடம் சாப்பிட்ட நன்றி கடனாக அவருக்கு காட்சி கொடு என்றான். ராமரும் தன் பரிவாரங்களுடன் கையில் கரண்டியை ஏந்தியபடி மடாதிபதிக்கு காட்சியளித்தார். மடாதிபதி, ஓ பிரபுவே, போஜராஜனே, இது என்ன லீலை என்று பக்தி பரிவாரத்துடன் கேட்க, ராமனும் தங்கள் வார்த்தையை மட்டுமே பொருட்டாக எண்ணி என்னை அழைத்தான். நான் அவன் அன்பான கள்ளங்கபடமற்ற பக்தியை சீதையும் அறிய இருவருமே வந்தோம். அடுத்தடுத்து லட்சுமணன், பரத சத்ருகன் மற்றும் வானரங்களும் உணர அவர்களை அழைத்து வந்தேன். ராம சேவையில் பக்தியில் தான் ஒப்பார் இல்லை என்று கர்வம் கொண்டவர்கள் அனைவருக்கும் பாடமாக இந்த செயலை செய்து காட்டினேன் என்றார். ராமன் சாப்பாட்டு ராமனானது இப்படித்தான்.